நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கொடைக்கானலில் ஸ்ரீ சங்கர வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியின் நாற்பத்தி இரண்டாவது ஆண்டு விழா மற்றும் விளையாட்டு விழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் ஸ்ரீ சங்கர வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியின் ஆண்டு விழா மற்றும் விளையாட்டு விழா கரஸ்பாண்டன்ட் ரமேஷ் மற்றும் பிரின்சிபல் ராஜகோபால் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. மேலும் இந்த ஆண்டு விழா நிகழ்ச்சியில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. பல்வேறு போட்டிகளின் முடிவுகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ராமமித்ஹம் அவர்களும் முன்னாள் நகர்மன்ற தலைவர் ஸ்ரீதர் அவர்களும் பரிசுகளை வழங்கினார்கள். ஐநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் கலந்து கொண்டு ஸ்ரீ சங்கர வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியின் நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு விழாவை சிறப்பித்தார்கள். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கூல் சுரேஷ்.